Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கந்தகோட்டம் ஸ்ரீ கந்தசுவாமி கோவில் என்று வழங்கும் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா அழைப்பிதழ். நாள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நேரம் காலை பத்து பதினைந்து மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள்ளாக கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. அழைப்பதில் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அழைப்பதில் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. கும்பாபிஷேக விழாவுடைய நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்கள் இதோ. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.